நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருந்தேன் கர்நாடகா சிங்கம்னு சொல்லி. இப்போ இங்கே தேர்தலில் வந்து என்னதுக்கு பின்னாடி பார்த்தேன், கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த நடைபெற ஒவ்வொரு தொகுதியும் போகும்போது அவங்கள பார்த்து மக்கள் நிறையா மாறிக்கிட்டு மக்கள் மாறுறாங்க. Annamalai உண்மையாக ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. அவங்க உழைப்புக்கு கட்டாயம் பலன் கிடைக்கும்னு நினைக்கிறோம். நானும் பேப்பர் பார்க்குறோம், மீடியாவில் நியூஸில் பார்க்குறேன். அவங்க போகிற பகுதி பூராமே சிறப்பான மக்கள் கூட்டம் இருக்குது. அப்போ மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. இந்த 2 திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டில் நல்லது எதுவுமே செய்யலை. செய்யாதனால மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க, யாராவது நல்லவங்க வருவாங்களா? இந்த மாதிரி வராது வந்த மாமனிதன் Annamalai அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி நான் இளைஞர்கள் பூராமே Annamalai பக்கம், Annamalai க்கு பக்கபலமாக இருக்கணும்னு முடிவு பண்ணி எல்லா இடமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இளைஞர்களை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் தானாக வர்றாங்க. இதுவரையும் எந்த ஒரு தலைவரும் இந்த மாதிரி பயணம் வந்ததில்லை. இப்போ வரும்போது கூட பொதுமக்கள், குழந்தைகளோட, பள்ளி பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க எல்லாமே ஆர்வமாக வர்றாங்க. அப்போ என்ன விரும்புனா, Annamalai அண்ணனோட தலைமை நல்லா இருக்குது, ஆளுமை திறன் நல்லா இருக்குது, ஆளுமை திறனுக்கு நம்ம பக்கமாக இருக்கணும்னு சொல்லி இது பண்ணுறாங்க. நம்ம கூட சொன்னோம், நானும் அப்படி தான் திமுக admk பார்த்தோம். அவங்க சொல்கிறது எதுவுமே மக்களுக்கு சாத்தியமான திட்டமாக கொடுக்கல. இலவசம்ன்ற பேரில் மக்கள் சோம்பேறி ஆகிட்டாங்க. நான் கடைக்கு போனால் கடைக்கு வேலையாள் பற்றாக்குறைன்றாங்க. கேட்டால் வேலைக்கு ஆள் பற்றாக்குறை, எங்கே வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க. ஒரு பக்கம் வேலை கேட்டு போராடுறோம்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் வேலைக்கு ஆள், கடை பூரா வேலைக்கு ஆள் தேவைப்படுது. உழைக்கிறதுக்கு தயாரில்லை இளைஞர்கள் பூரா. காரணம் குடி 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 குடினால காலை 10 மணிக்கு கூட இப்போ வரல பார்த்து ஒரு இடத்துல 9 மணிக்கே ஒரு பாட்டிலை திறந்து ஒரு 30 வயசு பையன் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே நிலைமை போனால் தமிழை எங்கே போகும்? ஒரு மாற்றம் கொண்டு வரணும். இந்த டாஸ்மாக்கை மூடணும். டாஸ்மாக்கை மூணாத்தேன் இளைஞர்களால் பல குடும்பங்கள் சாலைக்கு வந்துட்டாங்க. பையன் குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்குறான், அடிச்சுக்கிறான், வெட்டு குத்து, போதையை அடிச்சுட்டா என்ன செய்வே தெரியல. மகளிர் பூரா கஷ்டப்படுறாங்க. இது ஒரு மாற்றம் கட்டாயம் Annamalai தன்னை தருவான்னு சொல்லி எல்லாருமே விரும்புகிறோம். கட்டாயம் Annamalai க்காக இன்னமும் நாங்கள் Annamalai க்கு பக்கபலமாக இருக்க முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என்ன, முன்னாடி 4.5 வருஷம் அவங்க கூட கூட்டணியில் இருந்தாங்க, மத்திய அரசு அனுசரித்து போனாங்க. இப்போ அதே Edapadi சொல்றாரு, நாங்கள் தேசிய கட்சியோட கூட்டணி வர மாட்டோம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க? தமிழக வளர்ச்சி அடையணும்னு சொன்னா மத்திய தேசிய கட்சியோட ஒருங்கிணைச்சு போகணும். மத்தியில யார் இருக்காங்களோ அவங்க ஃபாலோ பண்ணி போனாதான் வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாடு கிடைக்கும். இவங்க இப்ப இனிமேல் இப்ப பிரதமர் வேட்பாளர் யாரு சொல்லுவாங்க? இவங்க இப்ப Edapadi பழனிசாமி தனியா நிக்கிறேன்னு சொல்றாங்க, ஓகே. பிரதமர் வேட்பாளர் யாரு சொல்லுவாங்க? அப்ப இவங்களுக்கு நம்ம வாக்களிக்கிறது, நம்ம ஓட்டு போடாம ஒண்ணுதான். Edapadi க்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடாம இருக்கிறது பெஸ்ட் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி திமுக சொன்னாங்க, நாங்கள் வந்தால் 2027 சட்டமன்ற தேர்தலில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்னாங்க. 30 மாசம் கடந்துருச்சு, இன்னும் நீட் தேர்வு கையெழுத்து போட முடியல. சிலிண்டர் மானியம் 100 ரூபா சொன்னாங்க, 36 மாசம் சிலிண்டர் மானியம் கிடைக்கல. இன்னும் கல்வி கடன் ரத்துனாங்க, நகைக்கடன் ரத்துனாங்க, சொன்ன திட்டங்கள் எதுவுமே கிடைக்கல. இதுக்கு முன்னாடி ஏன் சொல்றேன், அவங்க கலைஞர் ஐயா இருக்கல, நிலமில்லாதவங்களுக்கு 2 ஏக்கர் நிலம்னு சொன்னாங்க.
எனக்கெல்லாம் நிலம் கிடையாது, இதுவரை நிலம் தரலையே, இவங்க சொன்னது எதுவுமே செய்யலையே. சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்லுவோம் நாங்க. ஆனா சொல்வதை செய்வதில்லை, செய்வதை சொல்வது கிடையாது. இப்ப நான் கேக்குறேன், கல்வி கூட வந்து இலவச கல்வியை மக்களுக்கு தரணும். கல்வியை பூரா தனியார் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் கல்வியை பள்ளி குழந்தைகளுக்கு தர்றதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கல்வி கூட சுடுகாடாகவும் சுடுகாடு கல்வி கூட மாதிரி இருக்குங்க. இந்த நிலை மாறணும்னு சொன்னா நம்ம இளைஞர்கள் எல்லாருமே ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். எங்க பார்த்தாலும் செருப்புலாம் நடக்க முடியாது. வயக்காடு புனிதமான வயல் நிலம், நிலத்துல பூரா குடிநீர் பாட்டிலு, சாராய பாட்டிலு, கப்பு இதுவே கிடக்கு. இப்படி பூரா விவசாயம் பார்க்க ஆள் இல்லை. நம்ம இந்த கம்மா வெட்டுன்றாங்க. இதெல்லாம் மாற்றம் வந்து கொண்டு வரணும். எல்லாருடைய கோரிக்கையை டாஸ்மாக்கை மூடணும். அக்கா கனிமொழி சொன்னாங்க 2021ல எதிர்கட்சியா இருக்கும்போது, நாங்கள் வந்து தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் நிறைய உருவாயிட்டாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் மூடணும்னு சொன்னாங்க. இன்னும் ஆட்சிக்கு வரல போல. அவங்க எப்ப வருவார் கேட்கணும். அண்ணமே சொன்னாரு, விடியலை நோக்கினாங்க. இன்னைக்கு தமிழகம் விடியலை நோக்கி இல்ல, இருட்டை நோக்கி சென்று விட்டது. எப்ப விடிய, யாரு உண்மையான விடிய தருவா சொல்லி இளைஞர் நாங்க பூரா Annamalai க்கு சப்போர்ட்டா இருக்கோம்.